சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் மற்றும் கோட்டையூர் உள்ளிட்ட பகுதிகளில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கோடை வெயிலின் தாக்கத்தை குறைக்க கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy உத்தரவுப்படி பள்ளத்தூர் பேரூர் கழகம் மற்றும் மாவட்ட இளம்பெண் பாசறை சார்பாக நீர்மோர் பந்தலை மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்நாதன் திறந்து வைத்தார். அப்போது அவர் பொதுமக்கள் தாகம் தணிக்க நீர்மோர், சர்பத், வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி, இளநீர் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளத்தூர் பேரூர் கழக செயலாளர் மாணிக்கம், கோட்டையூர் பேரூர் கழக செயலாளர் பாலசுப்ரமணியன், காரைக்குடி நகர செயலாளர் மெய்யப்பன், சாக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன், சிங்கம்புணரி ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு, மாவட்ட இளம்பெண் பாசறை செயலாளர் பிரபு, பள்ளத்தூர் அவைத்தலைவர் சேது, மாவட்ட பிரதிநிதி சுப்பு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர்கள் பெரியய்யா, ஆறுமுகம், மாவட்ட இளம்பெண் பாசறை தலைவர் சேகர், பள்ளத்தூர் வார்டு செயலாளர்கள் அண்ணாமலை, அடைக்காப்பான், காளிமுத்து, முத்துக்குமார், கோட்டையூர் பேரூர் கழக அவைத்தலைவர் காயம்பு, பொருளாளர் சண்முகம், வார்டு செயலாளர்கள் வெங்கடேஷ், சுதாகர், கார்த்திக், ஆண்டியப்பன், மகாலட்சுமி, பாசறை செயலாளர் பழனிக்குமார், மகளிர் அணி பவானி, பூங்கொடி மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.